உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே மற்றவங்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். என்ன உதவி செய்யும்போது கொஞ்சம் கரெக்டாக அவங்க கரெக்டாக இருக்கணும், அப்போ நம்ம உதவி செய்யலாம்னு நினைப்பீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கவே முடியாது இந்த சிம்ம ராசி அன்பர்கள்னால. அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்க போகுது. அது எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா வருட பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை பார்ப்போம். முக்கியமாக சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. இதில் பார்த்தீங்கன்னா சனி உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆக போகிறார். இந்த அஷ்டமஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆகிறதுனால அதிக ஆசைகளால் அதிக ஆபத்துகளை பெறக்கூடிய சிம்மராசி என்பதாக இருக்க போறீங்க. ரொம்ப முக்கியம் அதுதான். அதிக ஆசை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரா மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகள் எல்லாமே ஒரே நேரத்தில் வரும். ஒரே நேரத்தில் வரும்போது என்ன பண்ணுவாங்க எல்லாருமே? கண்டிப்பாக நம்ம அதை பயன்படுத்தணும்னு நினைப்போம். தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த காலகட்டம் அஷ்டம சனி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒன்று ஒன்றா முதல்ல ஒரு வாய்ப்பு வருது, அதை கரெக்டாக பயன்படுத்துங்க. அந்த ஸ்டெப்பை முடிச்சுட்டு அடுத்த வேற ஒரு வாய்ப்புக்கு நோக்கி நகர்ந்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு இனிமையான புத்தாண்டு பலனாக இருக்க போகுது கண்டிப்பாக. இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் தொழிலில் என்ன மாதிரி வேணால் பிஸ்னஸ் பண்ணலாம். ஏற்கனவே கடன் பிரச்சனை இருக்குது சார், இதுலேருந்து ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க சில பேர். சில பேர் ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வந்து நல்லா சம்பாதிச்சிட மாட்டோமோ, நம்ம குடும்பத்தெல்லாம் காப்பாற்றிட மாட்டோமா, நம்ம உற்றார் உறவினர் எல்லாருக்கும் பார்த்துக்க மாட்டோமா அப்படின்ற எண்ணங்கள் சில பேருக்கு இருக்குது. ஆனால் அதில் கவனமாக இருந்து செயல்படக்கூடிய முக்கியமான வருடமாக அந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த தொழிலில் கடன் வாங்காமல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான வருடம். நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, எப்படி சார் தொழில் கடன் வாங்காமல் வாங்க பண்ணுறது? தொழிலை கடன் வாங்குறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த கடனை நம்மளால் கட்ட முடியுமா முதல்ல அப்படி பார்த்துக்கோங்க. ஒன்று.
இல்லை சார், பணம் வந்தால் தான் சார் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சில பேர் இருக்கீங்க. தப்பு கிடையாது. ஆனால் அந்த பணம் நீங்கள் கடன் வாங்கி போடக்கூடிய முதலீடு அந்த முதலீடுக்கு போதான்னு முதல்ல பாருங்கள், ஒன்று. ரெண்டாவது, அந்த முதலீடு மூலமாக உங்களுக்கு வருமானம் வருதான்னு பாருங்கள். அடுத்தது, அந்த கடனை இருக்கிறத வச்சு வருமானத்தை வச்சு கட்ட முடியுமா, போட்ட முதலீடுக்கான வருமானம் வருமானு பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் அதை பண்ண முடியல அப்படின்னா அந்த முதலீடுலேருந்து வெளியில் வர்றது மிக மிக உத்தமம். இல்லைன்னா கண்டிப்பாக அதில் கடன் கட்ட முடியாத ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப முக்கியமாக கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வேலை தான் உங்களுடைய வாழ்வாதாரமே. நீங்கள் எந்த கம்பெனியில் வேணாலும் வேலை செய்யலாம். சாஃப்ட்வேரில் இருக்கலாம், மெடிக்கலில் இருக்கலாம், இன்ஜினியரிங்கில் இருக்கலாம், கவர்மெண்ட்டில் இருக்கலாம். நிறைய சிம்மராசி என்பது கவர்மெண்ட் ஃபீல்டில் இருப்பீங்க. அது காவல்துறையாக இருக்கட்டும், நிர்வாகத்துறையாக இருக்கட்டும், எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, நிறைய அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் நிறைய இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி என்பவர்கள். யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருங்க. அதில் நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், தேவையில்லாத விஷயங்களை மாட்டுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒன்று அஷ்டம சனி, அடுத்தது உங்கள் ராசியிலே கேது பகவான் வராரு. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தப்பு பண்ணீங்கன்னா கூட அந்த தப்பு பூதாகரமாக வெடித்து அந்த வேலையில் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு வருடம் கொடுக்க போகுது. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் ரொம்ப கவனமாக வேலையில் இருங்க. வேலை மாற்றம் பண்ணக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு அது தேவையா, இந்த இடத்துக்கு போனால் நல்லா இருப்போமா, இல்லை சார் ஏற்கனவே ஆஃபீஸர் சரியில்லை சார், ஆஃபீஸர் சூழ்நிலையில் சரியில்லை சார், கம்பெனி மூடுற மாதிரி இருக்குது, அதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் வேறு கம்பெனிக்கு போகிறீங்கன்னா அந்த கம்பெனி நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கம்பெனி மாறினதுக்கப்புறம் இந்த கம்பெனி குரோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு வேலை மாற்றம் செய்வது சிறப்பு. வேலையே மாறக்கூடாதுன்னு கேட்டால் மாறலாம். எப்படி மாறலாம் அப்படின்னா, வெளியூர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கிடைக்கவும் செய்யும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வெளிநாடு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது, வெளியூர் டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது, கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வெளிநாடுக்கு உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்டாக அனுப்புகிறாங்க, அது எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, இல்லை சார் அந்த கண்ட்ரி போனால் எனக்கு கிளைமேட் சரி இருக்காது, இந்த கண்ட்ரி போனால் பண வரவு இருக்காது, இந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்படும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. அந்த எந்த வேலை கொடுத்தாலும் அடுத்த ஒரு வருஷம் செய்வேன்னு கொஞ்சம் யோசித்து செய்யுங்க, கவலைப்படாதீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவீங்க. இல்லை நான் அதை மாதிரி செய்ய மாட்டேன். நிறைய சிம்மராசி என்பவர்கள் என்னென்னா அந்த சுய கௌரவம் நான் கண்டிப்பாக இருக்கும், எல்லாருக்குமே இருக்கணும், அது தேவைதான். ஆனால் அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நல்லது. அதே போல் வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதத்துலேருந்து இருக்க போது, அந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து உறவு சார்ந்த விஷயங்களை, முக்கியமாக கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா கூட அதை பேசி தீர்த்துக்கிறதுக்கான வேலையை செய்வது சிறப்பு. இல்லை நான் பேச மாட்டேன், ஈகோ அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். நான் ஏன் அவங்ககிட்ட போய் பேசணும், அவங்க வந்து பேசினா என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களும் இருக்கீங்க, பெண்களும் இருக்கீங்க. அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தான் தீர்க்கறதுக்கான வேலையை பாருங்கள். அதை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது பிரிவினைக்கு தான் போகும். ஏற்கனவே பிரிஞ்சுதான் சார் இருக்கும், இதுக்கப்புறம் ஒன்றும் நடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது என்னவோ அது கண்டிப்பாக நடந்துடும். அதில் டவுட் வேண்டாம். அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் மறு திருமண வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. கண்டிப்பாக ரெண்டாவது திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக திருமணம், முதல் திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா வரக்கூடிய வரன் உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி இருக்கா, உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கா, உங்களுடைய வசதிக்கு உங்களுடைய குலத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக அந்த சிம்ம ராசி என்பது நிறைய பேர் காதல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் சில ஏமாற்றங்கள், அதனால் சில மனசு வருத்தங்கள், அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் இந்த காதல் இருக்குது, எதாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எதையும் பெருசாக்காமல் அமைதியாக இருங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நல்லாவே இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசியாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு உடல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அப்போ சாப்பிடக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. வெளியூர் போகிறீங்க, வெளி இடத்துக்கு போறீங்கன்னா சாப்பிட்ற ஐட்டம் நல்லா சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி பார்த்துங்க. அதில் ஏதாவது ஒரு சின்ன அசௌகரியம் இருந்தால் கூட அதை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் சிம்ம ராசியாக இருக்கீங்க, அதே மாதிரி ஹார்ட்டு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஒரு பிபி இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சுகர் பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக அந்த மெடிக்கேஷன் ப்ராப்பராக எடுத்துங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள், மன சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. முக்கியமாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னென்னா ஒரே ஒரு பாசிட்டிவ்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். சில பிரச்சனைகள்லேருந்து வெளில வரதுக்கான சூழ்நிலையை அந்த குரு பகவான் கொடுப்பார். ஆனாலும் இந்த இரண்டு கிரகங்களால் பாதிப்பு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.